வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 8 மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ஒரு சூப்பர் ஹெல்த்தியான weight gaining baby food. வீட்டில் சமைச்ச சாதம் மட்டும் இருந்தால் போதும், ஒரு 3 நிமிஷத்தில் டக்குன்னு குழந்தைக்கு வந்து நல்லா சூடாக ஒரு சூப்பரான ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு லஞ்ச் ரெசிபி வந்து செய்து கொடுக்க முடியும். குழந்தைங்களும் நல்லா வயிறு நிறைய சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டொமக் ஃபில்லிங்கான protein rich lunch recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மீஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே ஹெல்த்தியான protein rich weight gaining lunch செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் ஒரு அரைக்கப் அளவுக்கு தேங்காயை வந்து நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ஒரே ஒரு ஏலக்காயும் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்து இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இந்த தேங்காய் ஏலக்காயை தேங்காய் ஏலக்காய் பாலாக வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு தேங்காய் பால் வந்து 8 மந்த்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கின் வந்து நல்லா பளபளன்னு ஆகும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வயிற்றுப்புண் வாய்ப்புண் எது இருந்தாலும் சரியாகும், நல்லா பசி எடுக்கும், வயிற்றில் இருக்கிற அந்த பூச்சி எல்லாம் வெளியேறும். ஸோ நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது தேங்காய் பாலில். இந்த மாதிரி சுத்தமான தேங்காய் பாலாக நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஆல்ரெடி சமைச்சு வச்சுருக்கிற சாதம் வந்து ஒரு 2 கரண்டி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சாதம் வந்து கொஞ்சம் குழைவாக வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் பால் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் இதை வேக வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி சமைச்ச சாதம் தான் சேர்த்துருக்கோம். தேங்காய் பாலும் நம்ம ரொம்ப நேரம்லாம் வேக வைக்க தேவையில்லை. அதனால் ஒரு 2 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி கலந்து விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். தேங்காய் பால் இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் சாதத்தோடு சேர்ந்து வெந்த பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா குழைவாக வெந்து வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆப்பிள் வந்து நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாதி ஆப்பிள், அதாவது ஒரு கால்வாசி ஆப்பிள் நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஃபைனலாக இது கூட சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதுங்க. இது நல்லா குழைவாக வெந்து வந்துடும். இப்போ வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த கன்சிஸ்டன்சி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த ஆப்பிள் தேங்காய் பால் எல்லாம் சேர்ந்து அந்த சாதத்தோட நல்லா குழைவாக குழந்தைங்களுக்கு மசிச்சு கொடுத்தா ஈஸியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பேபி ஃபுட்டும் கூட. ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம ஆப்பிள் அடுப்பில் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது இந்த மாதிரி நல்லா வேக வச்ச சாதத்தை வந்து ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. உங்கள் குழந்தை எந்த கன்சிஸ்டன்சியில் சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுட்டு இதை வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு இன்னைக்கு ஸ்வீட்னஸ்க்காக கொஞ்சமாக வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். உங்களுக்கு ஆப்பிள் இருக்கிற ஸ்வீட்னஸே அந்த மைல்டான ஸ்வீட்னஸே போதும் அப்படின்னா நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இல்லை கொஞ்சம் ஸ்வீட்டாக கொடுத்தா குழந்தை சாப்பிடுவாங்க அப்படின்னா லைட்டாக நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு குழந்தைக்கு ஒரு மிதமான சூட்டில் ஊட்டி விட்டீங்க அப்படின்னா அழகாக வயிறு நிறைய சாப்பிடுவாங்க. இந்த ரொம்பவே சூப்பரான கோகனட் மில்க் ஆப்பிள் ரைஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.